வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் யாவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நலமாக இருக்கிறீர்களா? எல்லாரும் நலமா? நமஸ்கர் வணக்கம். நமஸ்கரிப்பு கேசவ வணக்கம். வணக்கம் அப்பா, வணக்கம்ப்பா, வாங்கப்பா. வணக்கம், welcome to our channel. வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க, லைக் போடுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க சொல்லுங்கோ. வாங்கோ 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 எல்லோரும். இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். என்னாச்சு உங்களுக்கு? லைவுக்கு யாரும் வரமாட்டேங்கிறீங்க, என்ன ஆகிவிட்டது? நமஸ்கரிப்பு பாரதமம்மே சரணை நமஸ்கரிப்பு கேசவ வணக்கம். பா welcome to our channel. வாங்க.
லைவுக்கு வந்து சொந்தங்களே லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்ன ஆகிவிட்டது உங்களுக்கு? எல்லாரும் லைக் போடுங்க. பா வணக்கம் வணக்கம். யார் லைக் போட்டது? Thank you very much. Thank you thank you thank you very much. என்னாச்சு? பா என்ன இப்படி வா. Welcome welcome. இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பாடு, என்ன சமையல்? Welcome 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 to our channel. வாங்க நண்பர்களே, welcome. நம ஓம் நமோ பகவதே வாசுதேவா. ஓகே ஓகே
എന്തിനാ അടിയമുള്ള എമ്മാടി അടിച്ച് വീഴണ മയിര് எவ்வளவு அடியமுள்ள.
வா போ, பத்தே காலா இப்போ ஓடி போடி போடி போடி, எடுத்து வை எடுத்து வை. வணக்கம். யாரும் வரலையா? நம்ம லைவ் லைவ் முடித்து கொள்வோமா? டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. காலம் பொன் போன்றது. எல்லாரும் வந்தா மட்டும்தான் லைவ், இல்லைன்னா வராத லைவ். அதுக்கு ரெண்டு மாசம் கழிஞ்சு கூட போடலாம்.